Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு dragon ஃப்ரூட்டை வச்சு 5 பேருக்கு சூப்பரான milk shake ready பண்ணிடலாம். நார்மல் milk shake மாதிரி இல்லாமல் ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு dragon ஃப்ரூட்டை கட் பண்ணிடலாம். மேலேயும் அடியிலையும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு சைடில் கீறி விட்டு இது போல் கையால் ரிமூவ் பண்ணாலே தோல் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அந்த அளவுக்கு ஃப்ரூட் எதுவும் வேஸ்ட் ஆகலை, ஈஸியாக தோல் ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. இதே போல் கையாலேயே மீதி இருக்க தோல் எல்லாமே உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு கத்தியெல்லாம் தேவையில்லை, கையால் உரிச்சாலே பனானா பீல் பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்துடும். இப்போ இதை ஒரு கத்தி வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது இன்னைக்கு ஒயிட் கலர் தான். இதை பார்க்குறதுக்கு சப்ஜா சீடில் மேக் பண்ண ஜல்லி மாதிரியே இருக்குது. இதை முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறதில்ல, அதோட சீடெல்லாம் உடஞ்சி அந்த அளவுக்கு நல்லா வராது. ஒரு ஸ்மாஷர் வச்சு லைட்டாக இது போல் நசுக்கி விடுங்க, அதுவே போதும். அப்போ தான் அந்த பழத்தோட ஒரிஜினல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும், ரொம்பவும் கூழ் மாதிரி ஆகிடக்கூடாது. இப்போ ஒரு கிளாஸில் தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின். இதில் தண்ணி சேர்க்காம காய்ச்சி ஆற வச்ச பால் ஏடோடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தேவையான அளவுக்கு dragon ஃப்ரூட்டை உள்ளே சேர்த்துடலாம். இது ஐஸ்கிரீம், இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே சாக்லேட், கிட்கேட், அப்புறம் வேஃபர் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாகவே ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பூஸ்ட் பவுடர் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நட் சேர்த்துட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.